Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் ஆவலாக கேட்டுட்டு இருந்த கட் ஆஃப் பற்றின வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ எல்லாருக்குமே கட் ஆஃப் அப்படின்னும் போது கொஞ்சம் மனசில் அடிவயிறெல்லாம் கலங்குற மாதிரி இருக்குல்ல. மா பயப்படாதீங்கம்மா, நம்ம எக்ஸாமை கொடுத்துட்டோம், கொஷின் ஈஸியாக தான் வந்துச்சு, இவ்வளோ ஈஸியாக கொஷின் பேப்பரும் வந்திருக்கு. ஸோ நம்மளை பொறுத்தவரை 2022 எப்படி கொஷின் பேப்பர் ஈஸியாக வந்துச்சோ அதே மாதிரி தான் 2023லயுமே கொஷின் பேப்பர் ஈஸியாக வந்திருக்கு. ஸோ கொஷின் பேப்பரினுடைய அந்த டஃப்னஸ்ல எந்த மாற்றமும் இல்லை. கேண்டிடேட்ஸ் என்ன ஆயிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கு. இதை பொறுத்து இன்னைக்கு கட் ஆஃப் என்ன, ஏறுமா இறங்குமா, வாய்ப்புள்ளவர்கள் யார் யார், உங்கள் கேள்விகளுக்கான பதில். அதாவது எவ்வளவு மார்க் இருக்கிறவங்க எல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க அவங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் பிசிக்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா பிசிக்கலை பொறுத்தவரை 24 மார்க் இருக்கு. பிசிக்கலை பொறுத்தவரை 24 மார்க். நிறைய பேர் சொல்லுவாங்க பிசிக்கல் தான் உனக்கு வேலை வாங்கி தர போகுதுன்னு. பிசிக்கலுக்கு போனா வேலை கிடைக்கும், ஆனா பிசிக்கல் மட்டுமே வேலை வாங்கி தராது. ரிட்டன் எக்ஸாம்ல பாஸ் ஆனாதான் அந்த பிசிக்கல்ன்ற ஒரு இடத்துக்கே போக முடியும். அப்ப நீ எவ்வளவுதான் உடல் அளவுல திருப்தியா திறமையா இருந்தாலுமே புத்தி அளவுல இங்க இல்லைன்னா அங்க ஒண்ணுமே இல்லை. ஸோ அதனால வந்து பிசிக்கல்ல பாஸ் ஆகணும்னா முதல்ல நம்ம ரிட்டர்னா கிளியர் பண்ணிட்டு அங்க போகணும். ஸோ பிசிக்கல்ல 24 மார்க் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாத்துலயுமே டபுள் ஸ்டார் போட்டாதான் அந்த 24 மார்க்கும் இருக்கும். ஸோ நோ சான்ஸ், அதாவது உனக்கு வந்து அந்த டிஸ்குவாலிஃபைங்கே இல்லை. அடுத்தடுத்த ரவுண்டை நீ வந்து ஈஸியா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ பிசிக்கல்ல வந்து எங்களுடைய அட்மிஷன் எப்போ ஆரம்பிக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நாளையிலிருந்து ஆரம்பிக்க போகுது. 13/12/2023 நாளையிலிருந்து பிசிக்கல் ஸ்டார்ட் ஆகுதுமா எங்க அகாடமில. ஸோ வந்து விருப்பம் உள்ள நபர்கள் வந்து 7200400398ன்ற நம்பருக்கோ அல்லது 395ன்ற நம்பருக்கோ கால் பண்ணி பிசிக்கலுக்கான டீடைல்ஸ் நீங்க என்ன பண்ணலாம், கெட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது கட் ஆஃப் ஏறுமா இறங்குமா. நீ ஒத்துக்கலனாலும் அதான் நெசம்ன்ற மாதிரி கட் ஆஃப் ஏறுவதற்கான வாய்ப்பு தான் கிட்டத்தட்ட 90% இருக்கு. இறங்குவதற்கான வாய்ப்பு 10% தான் இருக்கு. ஏன்னா உனக்கே தெரியும், இந்த பேராமீட்டர் அனாலிசிஸ்ல நான் பார்த்த ஒரு விஷயம், நான் எஸ்ஐலே இந்த விஷயத்தை கவனிக்கல. ஸோ எஸ்ஐ விஷயத்துல நான் கட் ஆஃப் ஒரு 58ன்னு ப்ரெடிக்ட் பண்ணி அது 60.5 வந்துருச்சு. ஸோ அப்பயுமே நான் கவனிக்காததுக்கு ஒரு காரணம், எல்லாருமே திரும்பி சொல்லுவீங்க இந்த இவங்க சொல்றது வராதுன்ட்டு. நான் சொல்லிடுறேன், இந்த விஷயத்தை நாங்கள் கவனிக்க ஏன் மறந்தனே தெரியல. இப்போ நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு இந்த ஒரு விஷயம் பிடிபட்டுச்சு. ஸோ நான் அப்போ கெஸ் பண்ணதெல்லாம் ஒரு மேட்டர் ஒரு பேராமீட்டர்ல கரெக்டாக போச்சு. ஆனா அந்த ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்துல மறந்துட்டேன். அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு கட் ஆஃப் ஏறினதுக்கான வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எஸ்ஐயை பொறுத்தவரையும் 444 வேகன்சி விட 700 வேகன்சி அதிகம் தான் இந்த வருஷம். ஆனா கட் ஆஃப்ன்றதும் ஏறிடுச்சு. அதே மாதிரி காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த 2022 கட் ஆஃப்க்கும் 2023 கட் ஆஃப்க்கும் உள்ள வித்தியாசம் இந்த வார்டு கோட்டான்றவங்க உள்ள வந்ததுனாலதான். போலீசில் வேலை செய்பவர்களது வாரிசுதாரர்கள் உள்ளே வந்த ஒரு காரணத்தினாலதான் கட் ஆஃப் முக்கியமா எஸ்ஐல ஏறினதுக்கான காரணமே. ஏன்னா அவர்களுக்கும் தனி வேகன்சியை பிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா வேகன்சி குறையுது, ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஏறுது. அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி எக்ஸாம் வரையும் சாதாரண ஒரு ஓப்பன் கேண்டிடேட்டா இருந்தாங்க. அப்போ ஓப்பன் கேண்டிடேட்டா இருக்கும்போது 59.5 வந்துச்சு கட் ஆஃப். அடுத்து இந்த வருஷமே 60.5 மாறினதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, அவர்கள் உள்ளே வந்த ஒரு காரணம் தான். அவர்களுக்கு தனியாக வேகன்சி பிரிந்தளிக்கும் பொழுது வேகன்சி ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு போயிருந்தது. இப்போ வார்டு கோட்டாக்கும் போகும்போது தனியாகும் போது கம்மி ஆயிடுச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், கேண்டிடேட் ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகும்போது இவங்களுக்கு கட் ஆஃப் ஏற தானே செய்யும். அந்த மாதிரி தான் ஏறிச்சே தவிர வார்டு கோட்டா தான் இவங்க ரெண்டு கட் ஆஃப் மாற்றம் ஏற்பட்டதற்கான காரணம். அது மாதிரி இந்த முறையும் பிசில வார்டு கோட்டா இருக்கு. அதனால டெஃபினட்டா கட் ஆஃப் ஏறும் தான், ஏறதான் செய்யும். ஸோ கட் ஆஃப் டிட்டர்மைன் பண்ற ஃபேக்டரான எக்ஸாமினுடைய டஃப்னஸ் 2022லயும் ஈஸியா தான் இருந்துச்சு, 2023லயும் ஈஸியா தான் இருந்துச்சு. அதே மாதிரி கேண்டிடேட் அப்பியர் ஆனது வந்து பாத்தீங்கன்னா 2022ல விட இதை கம்பேர் பண்ணும்போது 2023ல கேண்டிடேட்டினுடைய அப்பியரன்ஸ் கம்மி. ஓகேவா? இங்கத்தை விட அங்க கம்மியா தான் அப்பியர் ஆயிருக்காங்க. இன்னொன்னு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வேற இருக்கு, டெட்டு. தமிழ் எலிஜிபிலிட்டியில வேற பாதி பேர் 2022லயும் நிறைய பேர் ஃபெயில் ஆனாங்க. ஆனா இந்த மாதிரி 2023ல அதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா நிறைய பேர் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஸ்டின் வந்து தமிழ் வந்து ஈஸின்னு சொல்லிட மாட்டேன், ஆனா 32 கொஸ்டின் அட்டன் பண்ற அளவுக்கு ஈஸியா இருந்துச்சு. அதனால தமிழ் வந்து ஈஸியா அட்டன் பண்ணிருக்கலாம். நெக்ஸ்ட் வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா இது 3552, இது 3359. வேகன்சில அந்த அளவுக்கு பெரிய மாற்றம் இல்லை, வெறும் 193 வேகன்சி தான் மாற்றம் இருக்கு. நம்ம நினைக்கிறது இந்த 193. ஆனா இது ஓப்பனுக்கு பிரியணும், ஸ்போர்ட்ஸுக்கு பிரியணும், வார்டு கோட்டாக்கு பிரியணும், எக்ஸ் சர்வீஸ் மேன் விடோக்கு. அவங்க அதுல வந்தாலும் கட் ஆஃப் தான் அவங்களுக்கு கம்மி பண்ணும். ஸோ இதில் நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா இவங்களும் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அதனால கட் ஆஃப் கண்டிப்பா ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ இந்த கட் ஆஃப்க்கும் அந்த கட் ஆஃப்க்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இந்த வார்டு கோட்டா தான். முன்ன வார்டு கோட்டா ஓப்பன்ல இருந்ததுனால அவன் ஓப்பன் கேண்டிடேட் கட் ஆஃப் தான் அனுபவிக்கணும். அப்ப வார்டு கோட்டால ஒரு பையன் 55 மார்க் எடுக்கிறானா, முன்ன அவன் கட் ஆஃப் ரேஞ்சுக்குள்ளே வரமாட்டான் ஓப்பன்ல இருக்கும் போது. அப்ப அவன் வந்து கட் ஆஃப் எடுக்க மாட்டான், அவன் ஃபெயில்னு சொல்லலாம். ஆனா இப்ப அவன் 55 எடுத்தும் பாஸ் ஆகுறானா, அவன் எதுல இருக்கான்? வார்டு கோட்டால இருக்கான் அந்த பையன். அதனால அவன் வந்து 55 எடுக்கும்போது பாஸ் ஆகுறான். அப்ப வார்டு கோட்டா கட் ஆஃப் அவன் எடுத்துட்டு போறான். அப்ப இங்க 59 எடுத்த மாணவர்களும் என்ன ஆகுறாங்க? ஃபெயில் ஆகுறாங்க ஓப்பன்ல. சோ காரணம் வார்டு கோட்டா வந்ததுனால கட் ஆஃப் இது வந்து சேஞ்ச் ஆகுது. உடனே வந்து அதுக்கு எதுக்கு சார் அவங்களுக்கு வந்ததுனாலதான் எங்களுக்கு நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடாதீங்க. அவர்களையும் மதிப்பளிக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோம், இன்ஸ்பெக்டர் பையன் எழுதுறான், சப் இன்ஸ்பெக்டர் பையன் எழுதுறான், அவங்க அப்பா சம்பாதிக்கலையா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதுலயுமே கான்ஸ்டபிள் பசங்க எழுதுறாங்க, கடைநிலை ஊழியரா இருக்கக்கூடிய பிசி பசங்க எழுதுறாங்க. நம்ம நினைச்சு பாக்குறோம்ல. சோ இவங்களுடைய பசங்க வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா இது இருக்கும்ல, அந்த குடும்பத்தினுடைய வருமானத்தை வறுமையை போக்குற அளவுக்கு. சார் நாங்களும் வறுமையில தான் இருக்கோம்னு சொல்றீங்க, எனக்கு எல்லாமே புரியுது. பட் நம்ம வந்து பெரிய அதிகாரிகளுடைய பசங்க மட்டும் பிசி எழுதுறாங்கன்னு நினைக்காதீங்க, சின்ன அதிகாரிகளுடைய பசங்களும் பிசி எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு வார்த்தையா இருக்கட்டும். 10% வேகன்சி ஸ்போர்ட்ஸ்க்கு விட்டு கொடுக்குற மாதிரி நம்ம அவங்களுக்கும் விட்டு கொடுக்கறது தான் நல்லது. ஸோ போட்டோம் கட் ஆஃப் மாறுவதற்கு காரணம் வார்டு கோட்டா இருந்தது. இதை நான் எஸ்ஐல கவனிக்கல, அதனால தான் நான் பட்டேன். ஸோ இப்போ நான் கவனிச்சிருக்கேன். ஸோ இதுல ஓரளவுக்கு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் ஒரிஜினலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பார்ப்போமா? ஸோ இது வந்து இந்த ஸ்லைட் நான் எம்டியா விட்டது காரணம் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு. பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ அதனால நம்ம இப்போ டேரக்டா கட் ஆஃப் குள்ள போயிடலாம். பாய்ஸ்க்கு எவ்வளோ, கேர்ள்ஸுக்கு எவ்வளோன்னு போயிடலாம். ஸோ இது வந்து நம்மளுடைய அப்ராக்சிமேட் ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இதே கட் ஆஃப்மே வரலாம், இல்லை இதை விட ஒரு மார்க் கூடியோ அல்லது ஒரு மார்க் குறைஞ்சோ வரலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு மார்க்ல தான் அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். நிறைய மார்க் டிஃபரன்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி, let's see the cut off of boys. பாய்ஸுக்கான cut off நான் கம்யூனிட்டி வைஸும் ex service man, sports quota எல்லாத்தையுமே ஸ்பெசிஃபிக்கா மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கேன். நேர் நேரா அதை தெளிவா பாருங்க. பாய்ஸுக்கு வார்டு கோட்டாவை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ நான் மூணு பேராமீட்டரா பிரிச்சிருக்கேன் கட் ஆஃப். அதாவது 2022ல எவ்வளவு கட் ஆஃப் இருந்துச்சு பசங்களுக்கு, இப்போ சேஃப் மார்க் எவ்வளவு இருக்கணும், இவ்வளவு இருக்கிறவங்க தாராளமா பிசிக்கல ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடு, விட்டுறாத, நேரம் போனா கிடைக்காது மறுபடியும். இது வந்து ட்ரை மார்க். இவங்க தாராளமா பிசிக்கல ட்ரை பண்ணுங்கம்மா, இவங்களுக்குலாம் வர்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த எதிர்காலம் இருக்கு. இப்படி இருக்கவங்க டவுட்ல இருப்பீங்க, மா பிசிக்கல் நீ நினைக்கிற மாதிரி இப்ப வந்து 3 மாசம் டைம் கொடுத்து பொறுமையா நீ உடலை தேத்திட்டு வா பண்ணலாம் அப்படின்னு சொல்ற இடம் கிடையாது. ரிசல்ட் வந்து 15 நாள்லயே பிசிக்கல் வந்துடும். அப்ப உன்னால போய் டக்குன்னு எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, கை காலெல்லாம் உடச்சுப்பான் அந்த நேரத்துல தான் போயிட்டு. அதனால இத்தனை மார்க்குக்கு மேல இருந்தா அவங்க ட்ரை பண்ணிட்டு இருங்கன்னு சொல்றேன். ஜஸ்ட் ட்ரை பண்ணு, இப்போத்துல இருந்து ஓடு, காலையில எழுந்து ஓடு. நான் வந்து ஏதாச்சும் ஒரு பயிற்சி மையத்துல போய் ட்ரை பண்ணேன்னு சொல்ல, உன் வீட்லயே தினசரி ஓடு, தினசரி வந்து அந்த மேல புஷ்அப்ஸ்லாம் எடுப்பாங்களா அந்த மாதிரிலாம் எடுத்து ட்ரை பண்ணு. அதுதான் நான் சொல்றேனே தவிர உன்னை எங்கேயுமே போய் கத்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல. ஓகே, இத்தனை மார்க் இருக்கிறவங்க பிசிக்கலை டச் விடாம ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடு அப்படின்னு சொல்றேன். இவங்க எல்லாம் தாராளமா இப்போத்துல இருந்து பிசிக்கலை ட்ரை பண்ணாத, ஆரம்பிச்சிடு, ஸ்டார்டே பண்ணிடு. ஓகேவா? சோ முதல்ல BC BC PSTM, BC BC PSTM யார் வச்சிருந்தாலும் கமா போட்டிருக்குன்னா அவங்களுடைய கட் ஆஃப் இது. முதல்ல இருக்கிறது பிசிக்கு, ரெண்டாவதா இருக்கிறது பிசி பிஎஸ்டிஎம்க்கு. ரெண்டு பேருக்குமே போன முறை 58 58 கட் ஆஃப் வச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை கட் ஆஃப் 60+ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா வார்ட் கோட்டா தான். ஓகேவா? சோ அதுல ஏறுறதுனால கண்டிப்பா 59 இல்ல 60+ வந்துரும். சோ 58+ எடுத்தவங்க கூட கொஞ்சம் தீவிரமா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ட்ரை பண்ணுங்க, பாத்துக்கலாம். அடுத்தது எம்பிசி எம்பிசி பிஎஸ்டிஎம்ல இருக்கவங்களுக்கும் 58 58, எஸ்சி எஸ்டி எஸ்சில பிஎஸ்டிஎம் இருக்கவங்களுக்கும் 58 தான் இருந்தது. ஸோ இந்த முறை அவங்க எல்லாருமே 60+ இருந்ததுன்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய பிசிக்கல் ட்ரை பண்ணதையும் ஆரம்பிச்சிடுங்க. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எஸ்சிஏ பிஎஸ்டிஎம் இருந்தவங்க 56 56 இருந்தாங்க. நீங்க 57+ எடுத்திருந்தீங்கன்னா இந்த முறை ட்ரை பண்ணுங்க. எஸ்டி ட்ரைப்ஸ் பீப்புள் 57 இருந்ததுன்னா இந்த முறை தாராளமா ட்ரை பண்ணுங்க. பிசி முஸ்லிம் போன முறை 48 இருந்தது, இந்த முறை நீங்களே 51+ இருந்ததுன்னா ட்ரை பண்ணுங்க. பார்டர்ல இருந்தாலும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம், பிசிக்கல்ல நல்லபடியா ட்ரை பண்ணுங்க. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேன் 28 மார்க் இருந்தவங்க இந்த முறை 30+, எக்ஸ் சர்வீஸ் மேன் 30+ இருந்தா ட்ரை பண்ணுங்க. பிசி எம்பிசி ஸ்போர்ட்ஸ் கோட்டால எஸ்சிக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால 39 38, இது பிசி பிசிஐ எம்பிசில ஸ்போர்ட்ஸ் கோட்டால 39. இந்த முறை ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கவங்கள 40+ இருந்ததுன்னா தாராளமா ட்ரை பண்ணுங்கம்மா. சோ இதுல சேஃப் மார்க் 38 38 பிளஸ் வந்து ட்ரை மார்க். ஓகேவா? ஸோ இவ்வளோ ட்ரைல இருந்தா இவ்வளோ நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றேன். ஓகேவா? அடுத்தது வார்டு கோட்டா. வார்டு கோட்டா ஷியரா 55 பிளஸ் இருந்ததுன்னா பிசிக்கல் ஓட ஆரம்பிச்சிடு. இல்ல டவுட்ல இருக்கவங்க 53 பிளஸ்ல இருக்கவங்க வார்டு கோட்டால ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடு. ஓகேவா? சோ இது வார்டு கோட்டாக்கான மார்க். அப்போ ஓபன் கோட்டாக்கு சொல்லிட்டேன், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு சொல்லிட்டேன், வார்டு கோட்டாக்கு சொல்லிட்டேன். ஃபார் பாய்ஸ். கேர்ள்ஸ்ல விடோ இருக்கீங்க, ஓபன் கோட்டா இருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கீங்க, வார்டு கோட்டா இருக்கீங்க, எல்லாருக்குமே இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ கேர்ள்ஸுக்கான மதிப்புகள் இதுதான். ஓகேவா? இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் கேர்ள்ஸுக்கு இது. அவங்கள மாதிரி பாய்ஸ் மாதிரி இது சேஃப் மார்க், இது அவங்களுடைய பிசிக்கலுக்கான ட்ரை மார்க். ஸோ நம்மளுக்கு வந்த கமெண்ட்ஸின் அடிப்படையிலுமே நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ பாருங்க, இத்தனை இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா ட்ரை பண்ணுங்க உங்களுடைய பிசிக்கலை. ஓகேவா? ஸோ பிசி பிசி பிஎஸ்டிஎம் போன முறை 52 52 கொடுத்துருந்தாங்கம்மா கேர்ள்ஸுக்கு. இந்த முறை 54 பிளஸ் இருந்ததுன்னா தாராளமா பிசிக்கல் என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ட்ரை மார்க் 52 பிளஸே சொல்லியிருக்கேன். அடுத்தது எம்பி எம்பிசி எம்பிசி பிஎஸ்டிஎம்க்கு அவங்களும் 54. எஸ்சி எஸ்சியில பிஎஸ்டிஎம் இருந்தாலும் 54. எஸ்சி அருந்ததியினர் பிரிவினர் 52 இருந்தா ட்ரை பண்ணுங்க. எஸ்டி வந்து 50 இருந்தாலே பிசிக்கல் போக ஆரம்பிச்சிடுங்க. முஸ்லீம் கேர்ள்ஸ் வந்து 42 இருந்ததுன்னா பிசிக்கல் போக ட்ரை பண்ணிடுங்க. விடோ 30 பிளஸ் 30 பிளஸ் எடுத்திருந்தீங்கன்னா விடோ ஆதரவற்ற விதவைகள். அது மட்டும் இல்லாம எங்கள் பயிற்சி மையத்துல வந்து ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து இலவசமா நாங்க கொடுக்குறோம். ஸோ இலவசமா வந்து என்ன பண்ணலாம், பயிற்சி பெறலாம். ஓகேவா? ஆதரவற்ற விதவைகளுக்கு இது முழுக்க முழுக்க இலவசம். அடுத்தது ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் 40 மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்திருந்தால் தாராளமா உங்களுடைய பிசிக்கலை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கவங்களுக்கு சொல்லவா வேணும், சூப்பரா பண்ணுவீங்க பிசிக்கல். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு safest side mark of cut off. ஓகேவா? ஸோ ட்ரை மார்க்கும் இங்க பக்கத்துல மென்ஷன் பண்றீங்க. இதே வார்டு கோட்டால உள்ள பெண்களா இருந்தா 51 பிளஸ் வந்து ஜென்ரலா இருக்கக்கூடிய பெண்கள் வார்டு கோட்டா. அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரை மார்க் வந்து 49 பிளஸ் அவங்க இருந்ததுன்னா வார்டு கோட்டா பெண்களுமே ட்ரை பண்ணுங்க. மேக்ஸிமம் இதுக்குள்ளதான் கட் ஆஃப் ரேஞ்ச் வரும். இதுல கூட ஒன்று கூடலாம் அல்லது ஒன்று குறையலாம். ஓகேவா? ஸோ பண்ணுங்க. All the very best. So பிசிக்கலுக்கு மறக்காம நல்லபடியா பண்ணி அந்த 24 மார்க்ல டபுள் ஸ்டார் எல்லாத்துலையும் எடுக்க பாருங்க. ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து நம்ம பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். உங்க கூட பயணிக்க நானும் ரெடியா இருக்கேன். பார்ப்போம் இந்த வேகன்சியை வெற்றிகரமாக முடிச்சு அந்த ஸ்டார் எடுத்து, சாரி அந்த யூனிஃபார்ம் எடுத்து உங்க தோல்ல மாட்டுவீங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.